வெள்ளம் வந்தபோது என் வீட்டில் வந்தது. கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக முன் முஞ்சி போச்சு. அதுக்கப்புறம் மெதுவாக வடிஞ்சுது. மூணு நாள் நொந்து நூலாக போனால் ஒருத்தன் ஃபோன் பண்ணல, ஃபோன் பண்ணவும் முடியாது. மூணாவது நாள் ஃபஸ்ட்டு ஃபோனு ஊர்லேருந்து என் சொந்தக்காரன், மாப்பிள்ள தண்ணியாமே அப்படின்னா. உறவு நிற்க அதற்கு தக. ஆமாம், மொத்தமாக மூழ்கிச்சாமே. நான் அந்த குரல் தெரியுது. ஆமாம், எது வரையும் தண்ணி அப்படின்னா கழுத்து வரையும் என்ன. அடுத்தது சொல்கிறான் சார், உன் கழுத்து வரையுமா என் கழுத்து வரையுமானா. ஏன்னா என் கழுத்துனா அது மூணு அடிங்க, அவன் கழுத்துனா நாலரை அடி. அது தெரியும். அவர் பெரிய மேட்டூர் டேம்ல இருக்கிறார் சொந்தக்காரங்க. ஆமா, புதுசா ஒரு எல்சிடி டிவி வாங்கினியா, அது போயிடுச்சு. உடனே ஏய் டிவியும் போயிடுச்சாண்டி, அதாவது ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்குறான் ஒய்ஃபுக்கு, டிவியும் போயிடுச்சு. சார் நான் எவ்வளோ அழிஞ்சேன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க ஒவ்வொரு விஷயமா. சோறு அப்படின்னா கவர்மெண்ட்ல போட்டாங்கன்னு. என்ன போட்டாங்க என்ன போட்டாங்க? மெனு கார்டாட அனுப்புவாங்க மேலேருந்து டிக்கெட் கொடுன்னு. உறவுகள் போயிடுச்சு. உறவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று இலக்கியம் சொன்னது, திருக்குறள் சொன்னது, சீவகசி எல்லாம் தான் சொன்னது. எவன் கேட்டது சார்? நல்லா இருந்தா பொறாமைப்படுகிறான், கெட்டு போயிட்டா சிரிக்கிறான். உறவு அன்னைக்கு ஆயிடுச்சு. ஒரு வீடு வாங்கினங்க, கிரகப்பிரவேசம் பொழிச்சலூர்ல. ஒவ்வொரு மிடில் கிளாஸுக்கும் அதானே சார் கனவு. வீடு வாங்கினேன். ஊர்ல இருந்து எங்க மாமா விடிய காலை நாலரை மணிக்கு வந்தார். வந்து இங்கேயா வாங்கினேன், வாங்க வாங்கி கட்டி தான் வந்தேன். ம் இங்கே ஏரோட்ராம் வரப்போகுதுன்னு சொன்னாங்களேன்னு ஆரம்பிக்கிறான். எனக்கு டென்ஷன் ஆச்சு. விடிய காலை நாலரைங்க, ஃபர்ஸ்ட் ஆளே அவர் தான். ஏரோட்ராம் வரப்போகுதுன்னு சொன்னாங்களேன்னு இதுக்காக திருச்சியிலேருந்து வந்திருக்கான். நான் சொன்னேன் இல்லை. ஆ படித்தேன் அப்படின்னு. அதுக்குள்ளே என் ஒய்ஃபு போய் இல்லை இங்கே வராது. இல்லைம்மா வருதுன்னு சொன்னாங்கம்மா. இல்லை மாமா இங்கே முப்பதாயிரம் வீடு இருக்குது, வராதுன்னு சொல்லிட்டாங்கன்னு. உனக்கு தெரியுமா? என் ஒய்ஃப் கிட்ட சண்டைக்கு போகிறாரு. உனக்கு தெரியுமா கவர்மெண்ட் நினச்சா ஒரே நல்ல புல்டோசர் வச்சு இடிச்சிருவான். சார் அவன் கிரகப்பிரவேசத்துக்கு வந்திருக்கான். என் வீட்டை புல்டோசர் வச்சு இடிக்காம போறது இல்லைன்னு ஒரே முடிவோடு இருக்கான். இவனே பொதுநல வழக்கு போடுவான் போல இருக்குது, எனக்கு இங்கே தான் ஏரோட்ராம் வேணும்னு. இவங்க எல்லாம் ஒன்றா சேர்றது என்ன சார்? இந்த விழாலாம் நண்பர்களாக இருக்கிறதுனால இவ்வளோ நல்லா நடக்குது இல்லையா? உறவுக்காரங்களாம் இருந்தால் ஒன்றும் வேணும், ஒன்றும் பண்ண முடியாது. அவருக்கு மட்டும் அஞ்சு புக்கு, மோகன சுந்தரத்துக்கு மூணு புக்கான்வான். அதான் கொடுத்தாங்க, அதுக்காக சொல்கிறேன்.
இல்லை, சித்தப்பா பெரியப்பா அந்த சண்டை வரும். வரவேற்புரை எங்கள் சின்ன மாமனார் தான் பண்ணணும் வரும். இவனுங்க ஒன்றா சேர்றது கல்யாணத்தில் மட்டும்தான். கல்யாணத்தில் கூட பாருங்க, சண்டை இல்லாத கல்யாணமே ஏதாவது உண்டா சார்? ஏதாவது ஒருத்தன் சண்டை வலிக்கிறதுக்குன்னே போவான். அதை சண்டை நடுவில் சொல்லுவான், என் பேரை ஏன் இன்விடேஷனில் போடல, அதை நேரில் கேட்கணும்னு தான் வந்தேன். டாய் நீ வரக்கூடாதுன்னு அவன் போடல, அதை என்ன நேரில் கேட்கறது சார்? சிட்டி உள்ள சிட்டியில் இருக்கிறவங்க நிறைய பேர் நாய் வளர்க்குறதேங்க சொந்தக்காரனை துரத்துறதுக்கு. ஆமாங்க, வீட்டுக்குள்ளே போனால் நாயை இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். இது டாபர்மேன், பிடிச்சா கழுத்தை தான் பிடிக்கும். ரெண்டு நாள் இருந்துட்டு போகலான்னு வந்தவன் ரெண்டு ஹவர்லேயே கிளம்பிடுவான். அப்படிதானே? என்ன என்ன ஏ உறவுகள் பாழா போச்சு. வள்ளுவர் காமிக்கிற குடும்ப நலம் இல்லை, எதையுமே வந்து நிற்க அதற்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை. படிச்சோமா சாய்ஸில் விடுறோம் நம்ம திருக்குறளைய. பிள்ளைகள் வளர்ப்பது இல்லை, குடும்பம் எப்படி இருக்க வேண்டும், ஒரு கணவன் எப்படி இருக்க வேண்டும்னு வள்ளுவர் சொல்றார். இருக்கவும் முடியல, அது வேற விஷயம். மனைவி, குழந்தை, பெற்றோர் மூணு பேரையும் பார்த்துக்கணும். நாங்க ரெடி, நீங்க ரெடியா? ஒன்றும் பண்ண முடியாது. அவன் சும்மா இல்லாமல் ஒரு புத்தர் சிலையை கொடுத்துட்டான். அவன் அதை பெருமையாக எடுத்துன்னு வந்துட்டான், பெஸ்ட் விமன் நினச்சிக்கின்னு எடுத்துன்னு வந்து எங்கள் வீட்டில் வச்சுட்டு எங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருக்கா, எங்கள் ஆஃபீஸில் வந்து பெஸ்ட்டு விமன்னு எனக்கு அவார்டு கொடுத்தாங்கன்னு. எந்த மாமியாராவது ஒத்துப்பாளா சார்? எங்கள் அம்மா உடனே இந்த சிலையை வீட்டில் வைக்கக்கூடாது, எது புத்தர் குடும்பத்துக்கு ஆகாதுன்ட்டாங்க. அவங்க ரொம்ப நாளாக என் ஒய்ஃபி அதை தான் சொல்லினுக்கிறாங்க, இவளை வீட்டில் வைக்காத குடும்பத்துக்கு ஆகாதுன்னு. ரெண்டும் சண்டை போட்டுனுக்குது. நான் ஆஃபீஸை விட்டு போகிறேன் உள்ள, என்னன்னு இந்த வீட்டில் எனக்குன்னு சுதந்திரம் இல்லை, யார் என் ஒய்ஃபு எனக்குன்னு அவார்டு கொடுத்தாங்க, அதை வீட்டில் வைக்க வேணான்னு உங்கள் அம்மா சொல்கிறாங்க. எங்கள் அம்மா புத்தர் இங்கே இருக்கக்கூடாது, சிம்பிள், வீட்டுக்கு ஆகாது சார். அவங்களுக்கு தெரியாது சார், எங்கள் அம்மா படிக்காதவங்க. எங்கள் அம்மாவை பொறுத்தளவுக்கு புத்தர்ன்றவர் நடு ராத்திரியில் ஒய்ஃபை குழந்தைய விட்டுட்டு வெளில போயிட்டு வரும். அவ்வளோதான், அவளுக்கு அவங்களுக்கு அவ்வளோதான் தெரியுங்க. நான் அதுக்காக எங்கள் அம்மா கிட்ட உட்காந்து புத்தர் சொன்ன எட்டு பேருண்மைகள், ஆசை, ஆசையே துன்பத்துக்கு, அதெல்லாம் சொல்ல முடியாதா? முடியாது. அப்புறம் நான் அட்ஜஸ்ட் பண்ணேன் என் ஒய்ஃபு கிட்ட, இந்தா இது அம்மாவுக்கு புரியல, ம் நீ இதை ஆஃபீஸுக்கே எடுத்தும் போ, உன் டேபிளில் வை, போகிற வரவெல்லாம் பெஸ்ட்டு பார்க்கட்டும் போ. ம். அது நல்ல குடும்பத்தை சார், என்ன ஒரு ஒற்றுமை அன்பு இல்லாத என்ன இதுக்கு போய் படிக்கணும்னு ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு போய் நம்ம திருவிழாவில் வந்தோ இல்லை வந்து இங்கே புக்ஸ் எக்ஸிபிஷனில் வந்து புக்கு வாங்கி அன்பாக இருக்கிறதுக்கு ஒரு படிப்பு தேவையாங்க? ஒத்துமையாக இருக்கிறதுக்கு ஒரு படிமை தேவையா? படித்தவற்றில் நிற்க நம்ம மறுக்கிறோமே, அதுதான் மனக்குறைவு சார். பெற்றோர்களை எப்படி இருக்கணும்?
நம்ம டைரக்டர் சார் ரொம்ப அற்புதமான ஒரு கேரக்டர் படைப்பார். அப்பா, ஒரு அப்பா எப்படி இருக்கணும், ஒரு அப்பா எப்படி இருக்கக்கூடாது. உண்மையான ரோல் மாடல் குழந்தைக்கு யார் தெரியுமா சார்? சும்மா மகாத்மா காந்தி, அப்துல், குழந்தைக்கு ரோல் மாடல் அப்பா அம்மா தான். குழந்தைக்கு ரோல் மாடல் அவன் வளர்ந்து முடிஞ்ச பிறகு அவன் டிசைட் பண்ணிக்கிட்டான் யார் ரோல் மாடல். குழந்தையா இருக்கும்போது ரோல் மாடல் அப்பா தான். சார் நம்ம எவ்வளோ கூனி குறுகிட்டோம். விருந்தோம்பலில் ஒன்றா ஒரு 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 உச்சத்தில் இருந்த தமிழ் சமுதாயம் இன்னைக்கு இன்விடேஷன்லேயே போகிறோம். ஆர்எஸ்விபி அப்படின்னா நான் வரலன்னா மரியாதையாக சொல்லிடு, இலைக்கு துட்டு போட மாட்டோம் சொல்லியிருக்கோம். தனி மனித ஒழுக்கம் போயிடுச்சு. ஏதாவது ஒன்று நிற்க அதற்கு தக, அவ்வளோதான். தனி மனித ஒழுக்கம் போயிடுச்சு சார். எது எதெல்லாம் ஒழுங்காக இருக்கணுமோ அதெல்லாம் extra curricular activities, extra qualification ஆயிடுச்சுங்க. திடீர்னு நம்ம படிக்கிறோங்க பேப்பரில், சென்னை மாநகரத்துக்கு புதிய கமிஷனர். ஆ ஒரு புதிய கமிஷனர் வருகிறாருன்னா அவரோட வாழ்க்கை வரலாறு போடுறான். எழுபத்தி நாலு ஐபிஎஸ் பேட்ச், அது இங்கே பண்ணார் அங்கே பண்ணார்னு கடைசியாக ஒரு வரி கொடுக்குறான், இவர் நேர்மையானவர் என்பது குறிப்பிடத்தக்கதுன்றான். அப்போ முன்னால் அந்தவர், அதுக்கு முன்னால் அந்தவர், நீதிபதி வாழ்க்கை குறிப்பிலே அதே தான் போடுறான். பயமா இருக்கு. ஒழுக்கம் என்பது உயிர் உயிரோடு இருக்க வேண்டும், மனிதனோடு இருக்க வேண்டும். அது எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் அல்ல. அதை எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் ஆக்குனது நம்ம. அதுக்கு காரணம் நிற்க அதற்கு தக இல்லை. உறவுகள், உறவுகள் ஏழையா இருந்தாலும் வந்து உதவுறது உறவுகள். வள்ளுவன் சொல்லிட்டார். வள்ளுவர் காலத்துல அந்த மாதிரி இருந்திருக்கும், இப்ப அப்படி கிடையாது.